வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். வணக்கம் நண்பர்களே, உங்கள் நம்பிக்கைக்குரிய நிதி உதவியாளர் மற்றும் நிபுணர் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் VELAYUTHAM ASWIN ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். அனைத்து ஏல சொத்துக்களையும் எங்கள் வெப்சைட்டில் காணலாம். கூகுளில் velayuthamaswin5.blogspot.com type செய்யவும். டெலகிராம் குரூப்பில் சேர இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்திலும் லிங்க் கொடுத்திருக்கிறேன், இணைந்து பயன்பெறுங்கள். வங்கி ஏலோ ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் போட்டிருக்கேன், பாருங்கள். சீரியல் நம்பர் வந்து 253, விலை வந்து 1,78,00,000. ராயப்பேட்டையில் சென்னை 14, பின்கோடு. ஏல தேதி 4 நவம்பர் 2025. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்திரும். உடனடியாக என்னை அழைக்கவும். VELAYUTHAM ASWIN 8122414652 அல்லது மிஸ்டு கால் கொடுங்கள் 9445817652. சீரியல் நம்பர் 254, 55 லட்ச ரூபா. அடுக்குமாடி எண் வந்து S1, ரெண்டாவது தளம், நெற்குன்றம், மதுரவாயல் தாலுகா, திருவள்ளூர் மாவட்டம். ஏல தேதி 11 நவம்பர் 2025. இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக என்னை அழைக்கவும். VELAYUTHAM ASWIN 8122414652 அல்லது மிஸ்ட் கால் கொடுங்கள் 9445817652. 255 சீரியல் நம்பர். விலை வந்து 1,56,00,000. நொலாம்பூர், மதுரவாயல் தாலுகா, சென்னை மாவட்டம், 11 நவம்பர். இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக என்னை அழைக்கவும். VELAYUTHAM ASWIN 8122414652 அல்லது மிஸ் கால் கொடுங்கள் 9445817652. சீரியல் நம்பர் 256, விலை வந்து 30 லட்சம். அடுக்குமாடி எண் S2, ரெண்டாவது தளம், கொளத்தூர், அயனாவரம் தாலுகா. ஏல தேதி வந்து 7 நவம்பர் 2025. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து உடனடியாக என்னை அழைக்கும். VELAYUTHAM ASWIN 8122414652 அல்லது மிஸ் கால் கொடுங்கள் 9445817652. சீரியல் நம்பர் 257, விலை வந்து 39,27,000. விஜயலட்சுமிபுரம், சென்னை 53. அடுக்குமாடி எண் வந்து AF3, ஒன்றாவது தளம், பிளாக் ஏ, பிளிந்த் ஏரியா, 700 சதுரடி, கார் பார்க் உள்ளது. ஒரகடம், அம்பத்தூர் தாலுகா. ஏல தேதி வந்து 3 நவம்பர் 2025. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக என்னை அழைக்கும். VELAYUTHAM ASWIN 8122414652 அல்லது மிஸ் கால் கொடுங்கள் 9445817652. விலை 49,50,000. வெற்றி நகர் எக்ஸ்டென்ஷன், பெரவள்ளூர் கிராமம், அயனாவரம் தாலுகா, சென்னை 82. அடுக்குமாடி எண் G4, தரைத்தளம், கட்டப்பட்ட பகுதி 735 சதுரடி. ஏல தேதி 3 நவம்பர். இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக என்னை அழைக்கவும். VELAYUTHAM ASWIN 8122414652 அல்லது மிஸ்கால் கொடுங்கள் 9445817652. 259 சீரியல்.
நம்பர். விலை வந்து 69 லட்சம். மாம்பலம், சென்னை, அடுக்குமாடி இரண்டாவது தளம், அடுக்குமாடி எண் வந்து S2, super built up area, 1065 சதுரடி, யூடிஎஸ் 240 சதுரடி, கபர்டு கார் பார்க்கிங் உள்ளது. ஏல தேதி வந்து 31/10/2025. இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக என்னை அழைக்கும் VELAYUTHAM ASWIN 8122414652 அல்லது மிஸ்கால் உங்கள் 9445817652. கொளத்தூர் ஏலத்துக்கு வந்திருக்கு. பில்டப் ஏரியா வந்து 588 சதுரடி, யூடிஎஸ் 296 சதுரடி, அடுக்குமாடி எண் வந்து S2, இரண்டாவது தளம், சென்னை 99 பின்கோடு. ஏல விலை வந்து 32 லட்சம். ஏல தேதி வந்து 7 நவம்பர் 2025. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக அழைக்கும் 8122414652 அல்லது மிஸ்கால் உங்கள் 9445817652. சீரியல் நம்பர் 261, அடுக்குமாடி 724 சதுரடி, யூடிஎஸ் 386, தரைத்தளம், கொளத்தூர், பொன்னியம்மன் மேடு, டி மார்ட் அருகில், மாதவரம், சென்னை 36 லட்சம். விரைவில் ஏலம் வரப்போகுதுங்க. இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக என்னை அழைக்கும் VELAYUTHAM ASWIN 8122414652 அல்லது மிஸ்கால் கொடுங்கள் 9445817652. சீரியல் நம்பர் 262, அடுக்குமாடி 741 சதுரடி, யூடிஎஸ் 331 சதுரடி, அடுக்குமாடி எண் வந்து S1, இரண்டாவது தளம், பூந்தமல்லி, சென்னை 56. ஏல விலை 43 லட்சம். விரைவில் ஏலங்க. இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து உடனடியாக என்னை அழைக்கும் 8122414652 அல்லது மிஸ்கால் கொடுங்கள் 9445817652. 263 சீரியல் நம்பர் திருமுல்லைவாயல், அடுக்குமாடி 550 சதுரடி, யூடிஎஸ் 210 சதுரடி, அடுக்குமாடி எண் G2, தரைத்தளம், கிருஷ்ணா கார்டன், திருமுல்லைவாயல் 62, 21 லட்சம். விரைவில் ஏலம். இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக என்னை அழைக்கவும் 8122414652 அல்லது மிஸ்கால் கொடுங்கள் 9445817652. திருநின்றவூர் 264 சீரியல் நம்பர், அடுக்குமாடி எண் வந்து 844, யூடிஎஸ் 384, அடுக்குமாடி எண் வந்து F2, முதல் தளம், சென்னை 24. விலை வந்து 24 லட்சம். அக்டோபர் 24 விரைவில் ஏலத்துக்கு வருது. இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து உடனடியாக என்ன அழைக்கும் VELAYUTHAM ASWIN 8122414652 அல்லது மிஸ்கால் கொடுங்கள் 9445817652. 265 சீரியல் நம்பர் ராஜகீழ்ப்பாக்கம், அடுக்குமாடி 810, யூடிஎஸ் வந்து 361, தரைத்தளம், சென்னை 73, 41 லட்சம். வேலம் விரைவில் வருகிறது. இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு உடனடியாக என்னை அழைக்கவும் VELAYUTHAM ASWIN 8122414652 அல்லது 9445817652. செம்பரம்பாக்கம் சீரியல் 266, அடுக்குமாடி மூணாவது தளம், பழஞ்சூர் சாலை, பூந்தமல்லி, சென்னை 56, பின்கோடு 34 லட்சம். ஏலம் விரைவில் வருது. இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் உடனடியாக என்ன அழைக்கும் VELAYUTHAM ASWIN 8122414652 அல்லது மிஸ்கால் கொடுங்கள் 9445817652. 267 சீரியல் நம்பர் ஆதனூர், அடுக்குமாடி 893 சதுரடி, யூடிஎஸ் 472, அடுக்குமாடி எண் வந்து S1, இரண்டாவது தளம், ஆதனூர், சென்னை ஏலம் வந்து 32 லட்சம். இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் உடனடியாக என்னை அழைக்கும் VELAYUTHAM ASWIN 8122414652 அல்லது மிஸ்ட் கால் கொடுங்கள் 9445817652. வேங்கைவாசல் 268 அடுக்குமாடி 781 சதுரடி, யூடிஎஸ் வந்து 453, தரைத்தளம், சென்னை 100, 42 லட்சம். நான் இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு உடனடியாக என்ன அழைக்கும் 8122414652 அல்லது 9445817652. விருகம்பாக்கம் ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி 1396 சதுரடி, யூடிஎஸ் வந்து 550, 3 BHK, அடுக்குமாடி எண் வந்து S2, ரெண்டாவது தளம், பிருந்தாவன் நகர் சாலை, வளசரவாக்கம் மெட்ரோ அருகில். மெட்ரோ வந்து 250 மீட்டர் தாங்க இருக்குது. ஏலம் வந்து 1.5 கோடி, விரைவில் ஏலம். இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு உடனடியாக என்ன அழைக்கும் VELAYUTHAM ASWIN 8122414652 அல்லது மிஸ்கால் கொடுங்கள் 94418. மடிப்பாக்கம் அடுக்குமாடி 852 சதுரடி, 452 யூடிஎஸ், அடுக்குமாடி G2, தரைத்தளம், கிரவுண்ட் ஃப்ளோர், 49 லட்சம். ஏலம் விரைவில் வரப்போது. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு உடனடியாக என்னை அழைக்கவும் 8122414652 அல்லது மிஸ்கால் கொடுங்கள் 9445817652. சீரியல் நம்பர் 271 கெருகம்பாக்கம் அடுக்குமாடி 941 சதுரடி, யூடிஎஸ் 465 சதுரடி, அடுக்குமாடி எண் வந்து F1, ஒன்றாவது தளம், விக்னேஷ் நகர், கெருகம்பாக்கம், சென்னை 75. ஏல விலை வந்து 34,30,000. ஏலம் விரைவில் வரப்போது. சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்திடும். உடனடியாக என்னை அழைக்கும் 8122414652 அல்லது மிஸ்கால் 9445817652. வரதராஜபுரம் அடுக்குமாடி 829 சதுரடி, யூடிஎஸ் 450, S1, ரெண்டாவது தளம், மகாலட்சுமி நகர், முடிச்சூர், சென்னை 48, 29,10,000. விரைவில் ஏலம். இந்த சொத்துக்கு வங்கி கடன் 8122414652, 9445817652. அனகாபுத்தூர் சீரியல் நம்பர் 273, அடுக்குமாடி 930, யூடிஎஸ் வந்து 514, ரெண்டாவது தளம், செகண்ட் ஃப்ளோரு, சென்னை 75. ஏல விலை வந்து 30,50,000. நான் 24 அக்டோபர் ஏலம். இந்த சொத்துக்கு வங்கி கடன் உடனடியாக என்னை அழைக்க 8122414652 அல்லது 9445817652. 274 சீரியல் நம்பர் அனகாபுத்தூர் அடுக்குமாடி 552, யூடிஎஸ் 250, அடுக்குமாடி 75. ஏல விலை வந்து 22.76 லட்சம். உடனடியாக என்னை அழைக்கும் 8122414652 அல்லது 9445817652. 275 சீரியல் நம்பர் திருமுல்லைவாயல் 1159 அடுக்குமாடி 510 யூடிஎஸ் S1, second floor, Annanur ரயில் நிலையம் வந்து அதுலேருந்து 1 கிலோமீட்டர் தான், சென்னை 109. ஏல விலை வந்து 45.55 50,000. 31 அக்டோபர். இந்த சொத்துக்கு வங்கி கடனை உடனடியாக நிலைக்கு 8122414652, 9445817652. பருத்திப்பட்டு 276 சீரியல் நம்பர் அடுக்குமாடி 396, 297 சதுரடி, முதல் தளம், பூந்தமல்லி தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம் 71.
ஏல விலை வந்து 5.79 லட்சம். விரைவில் ஏலம். இந்த சொத்துக்கு வங்கி கடன் உடனடியாக என்னை அழைக்கவும் 8122414652, 9445817652. 777 அடுக்குமாடி 538 UDS 268 first floor 26 லட்சம். 8122414652 அல்லது 945817652. 278 சீரியல் நம்பர் நந்திவரம் அடுக்குமாடி 500 சதுரடி UDS 236 அடுக்குமாடி F2 first floor pincode வந்து 603202. ஏல விலை 18.20. விரைவில் ஏலம். சொத்துக்கு வங்கி கடன் உடனடியாக நிலைக்கு 8122414652 அல்லது மிஸ்கால் கொடுங்கள் 9445817652. சித்தலப்பாக்கம் 279 சீரியல் நம்பர் அடுக்குமாடி 921 சதுரடி UDS 440 அடுக்குமாடி S1 second floor 64 pincode. ஏல விலை 42,50,000. விரைவில் ஏலம் வரப்போது. இந்த சொத்துக்கு வங்கி கடன் உடனடியாக நிலைக்கு 8122414652 அல்லது மிஸ்கால் கொடுங்கள் 9445817652. 280 அடுக்குமாடி கட்டட பரப்பளவு 680 371 UDS first floor திருமுல்லைவாயல் 62 pincode. ஏல விலை 27,84,000. சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்ய உடனடியாக என்ன அழைக்கும் 8122414652 அல்லது 9445817652. உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை தொடரும் நண்பா. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. உங்களுக்கே நல்லா தெரியும், நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் லைக் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து கூகுள்லேருந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்கும். அதனால் மறக்காமல் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதனால தான் உங்களை லைக் பண்ண சொல்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டெய்லி அப்டேட்ஸ் வந்துக்கிட்டு இருக்கும். நான் புதுசு புதுசாக வீடியோஸ் போடும்போது ஷேர் பண்ணலாமே, உங்கள் ஃப்ரெண்டுக்கு இல்லை உறவினர்களுக்கு இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணலாம். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், வங்கி ஏல சொத்துக்கள், லோன் தொடர்பான ஆலோசனைகள் குறித்து தெரிந்து கொள்ள நம்ம சேனலை பாருங்கள். நீங்கள் லைக் அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை நீங்கள் கூகுளில் பெற ஆரம்பிப்பீர்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.